இல்ல, நம்ம தெரியாம தான் கேட்கிறோம். இந்த தாவேக்கால இருக்கிறவங்களுக்கு வந்து மூளை அப்படின்றது ஒண்ணு இருக்குமா? இல்ல மூளையே இல்லாதவங்க மட்டும் தான் தாவேக்கால சேர்க்கிறாங்களான்ற அளவுக்கு நம்மளுக்கு சந்தேகம் வருது. உயர் பொறுப்புல போய் அவங்க உட்காந்துக்கிறாங்க, ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இவங்க பேசுறது அப்படின்றது வந்து மக்களை தூண்டி விடுற மாதிரியும் மக்களை வந்து ஒரு டிசாஸ்டரை நோக்கி தள்ளுற மாதிரியும் தான் இருக்குது. இவங்களுக்கு ஒரு குறைந்தபட்சமாவது சமூக அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருகிறது. daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். ஒரு துன்பம் நடந்திருக்குங்க, இது சொல்ல முடியாத ஒரு துன்பம். 41 பேரோட மரணம் அப்படின்றது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் அதற்கு ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பு எடுத்து அந்த பொறுப்பை உணர்ந்து இதுக்கு மேல இந்த நிகழ்வு நடக்காம போறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பொறுத்து தான் யோசிக்கணும். எல்லாருமே வந்து அவங்கவுங்க தரப்பை டிஃபெண்ட் பண்றதுலையும் இந்த பாசிங் த பால் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏன் தப்பு இல்லைங்க, இவர் தப்பு தான், இவர் தப்பு இல்லை, அவர் தப்பு தான், இவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு பாத்தீங்களா, அவர் மேல பழி போடுங்க, இந்த மாதிரியே ஒரு நோட்ல இருக்கிறது வந்து ரொம்ப எரிச்சலா வருது. குறிப்பா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போட்டிருக்கிற அந்த ஒரு ட்வீட், என்ன மாதிரியான ட்வீட், அது படிக்கும் போதே நம்மளுக்கு பயமா இருக்கிறது. எந்த அளவுக்குன்னா திமுகவே பரவாயில்லப்பா, நம்ம வந்து அதிமுக எவ்வளவோ பரவாயில்ல திமுக பார்க்கும்போது அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்போ வந்து ஐயோ திமுக எவ்வளவோ பரவாயில்ல, vijay அவர்கள் வந்து அதை விட டேஞ்சரான இருக்காரு. இந்த Karunanidhi, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு எச் ராஜா ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ்ல சொன்ன மாதிரி தான் Vijay is more more danger than Stalin இல்லை டிஎம்கே அப்படின்னு சொல்லிடலாம் போல. அந்த ட்வீட்டை வந்து பாத்தீங்கன்னா போடுறார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள், சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைத்தளங்களில் கருத்து தெரிவித்தாலே கைது. ஓகே, நம்ம என்ன நினைக்கிறோம், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு அகேன்ஸ்டா இருக்கு, கருத்து சுதந்திரத்துக்கு அகேன்ஸ்டா இருக்குது, நம்மளுக்கு கூட்டம் கூட்டுவதற்காக ஒரு பர்மிஷன் கொடுக்கறதெல்லாம் எப்பவுமே வழக்கம் போல இவங்க செய்யக்கூடிய அந்த பிளேம் கேம் அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் அடுத்த வரிகள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களோட அரசியல் கட்சிகளுக்கு அடிவருடியாக மாறிவிட்ட காவல்துறை இந்த மாதிரி மாறிடுச்சுன்னா அதை மீட்பதற்கு புரட்சி தான் ஒரே வழி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சொன்னது கூட பரவாயில்லைங்க. ஏன்னா வழக்கம் போல காவல்துறை மீது வைக்கிற ஒரு குற்றச்சாட்டு தான், நீங்க ஆளும் கட்சிக்கு இதுவாயிட்டீங்க, நீங்க காவல்துறையில ஏவல் துறை, அந்த மாதிரி அடுக்குமொழியில நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதற்கு அடுத்த வார்த்தைகள் தான் பயமா இருக்கு உண்மையில நம்ம சொல்லணும்னா. ஸ்ரீலங்கா நேபாளில் நடந்த மாதிரி இந்த ஜென்சி, குறிப்பா சொல்லணும்னா இந்த ஜென்சி அந்த தலைமுறையிலிருந்து செய்த அந்த போராட்டம், அதிகாரத்திற்கு எதிரான அந்த போராட்டம், புரட்சி, எழுச்சி, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்றாரு. எங்கே கொண்டு போய் இதை நிறுத்த பார்க்கிறார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அப்படின்ற கேள்வி வருகிறது. இது வெறும் தமிழகத்திற்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் இறையாண்மைக்கே எதிராக பேசக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி தான் நாம் இதை அணுக வேண்டும். குறிப்பாக அந்த கட்சியில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய கருத்து அப்படின்றது நேரடியாக தவெகவின் கருத்தாகவும் vijay அவர்களுடைய கருத்தாகவும் தான் நம்ம வந்து பார்க்கணும்.
ஒரு புரட்சி பண்ணணும், எழுச்சி பண்ணணும், மக்களுடைய புரட்சி நடக்கணும் அப்படின்னு யாராவது நினைக்கும் பட்சத்தில் அந்த புரட்சி தேர்தலில் தான் நடக்க வேண்டும். அந்த ஆயுதம் உங்களுடைய வாக்குரிமையாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் அம்பேத்கர் முதற்கொண்டு 1947லேருந்து 2025 வரைக்கும் எல்லா தலைவர்களும் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது செய்யாத போராட்டமாங்க, எவ்வளவோ போராட்டங்கள் கண்டினியூஸா வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனாலும் அந்த போராட்டம் அப்படின்றது வந்து வன்முறையாக எங்கேயுமே மாறக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கிறது. அந்த வன்முறையாக மாறிவிட்டால் நிலைமை கைமீறி போயிடும். ஜல்லிக்கட்டு போராட்டம் அது ஒரு எடுத்துப்போமே, அது அமைதியான போராட்டமாக இருக்கும்போது அதனுடைய மதிப்பே வேற. சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமும் அந்த போராட்டம் வந்து போனதால வன்முறையில முடிஞ்சு அந்த போராட்டத்திற்கான மதிப்பே குறையிற அளவுக்கு ஆச்சு. அதே தான் ஸ்டெர்லைட் போராட்டமும் வன்முறையை நோக்கி போகும்போது சமூக விரோதிகள் உள்ள வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்துன்றது தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்திய இறையாண்மையின் எதிராக ஒரு கருத்தாக பார்க்கணும். சமூக விரோதி அப்படின்னு சொன்னோன்னே நீங்க எல்லாம் சொல்லியிருக்கலாங்க. இப்ப இதே வார்த்தையை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் யூஸ் பண்ணும்போது ஐயோ அம்மான்னு எல்லாரும் துடிச்சாங்க. நான் தாண்டா சமூக விரோதி அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் பொங்குனாங்க. ஆனா இன்னைக்கு vijay தரப்பு bussy anand அவர்கள் அவருடைய மனுல வந்து சமூக விரோதிகள் உள்ள புகுந்துட்டாங்கன்ற எக்ஸாக்டான அதே வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. யார சமூக விரோதின்னு சொல்ற வர்றாரு vijay? இது vijay சொன்னதான்னா மீண்டும் பார்க்கணும், மீண்டும் bussy anand கருத்து அப்படின்னு தப்பிச்சு ஓட முடியாது. இது vijay அவர்களுடைய கருத்தாகத்தான் பார்க்கணும். சமூக விரோதி அப்படின்றது இவங்களுடைய ரசிகர்கள், vijay அவர்களை பார்க்க வந்த மக்கள், இவர்கள் பாஷையில சொல்லணும்னா இவர்களுடைய நண்பா நண்பிகள், ஒரு மாற்று அரசியல் கிடைத்திராதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட வந்த அந்த சாதாரண பொதுமக்கள், எந்த ஒரு பொது சொத்துக்கும் சேதம் விளைவிக்க விரும்பாத, எந்த விதமான பிரச்சனையும் பண்ண விரும்பாத அந்த சாதாரண சாமானிய மக்கள் உங்களுக்கு சமூக விரோதிகளாக தர்றாங்களா? இது என்ன அப்படின்றது நம்மளுக்கு புரியல. இப்ப வரைக்கும் vijay தரப்புல இருந்து ஆதவ் அர்ஜுனா முதற்கொண்டு எல்லாருமே பண்றது ஒரு பிளேம் கேம் மட்டும்தான். ஆதவ் அர்ஜுனா ஒரு வார்த்தை மென்ஷன் பண்றாரு, ஆட்சி மாற்றம் அதற்கான அடித்தளம் அரச பயங்கரவாதத்திற்கு முடிவுரை எழுதுறது அப்படின்ற மாதிரி எல்லாம் வார்த்தை எழுதுறாரு. இது எல்லாத்துக்கும் அண்டர்லைனிங்கா இருக்க வேண்டியது ஆட்சி மாற்றத்துக்காக, அரச பயங்கரவாதத்திற்காக ஒரு விஷயம் நீங்க அகைன்ஸ்டா பண்ணணும், ரூலிங் பார்ட்டிக்கு அகைன்ஸ்டானா அந்த கோபத்தை வாக்கு செலுத்தி தான் நீங்க காமிக்கணும். ஒவ்வொரு 5 வருஷமும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான அந்த வாக்குரிமை அப்படின்றது வரும். அதில் மக்கள் வந்து அந்த கோபத்தை காட்டணும். ஆனா தூண்டுறாரு ஆதவ் அர்ஜுனா, நீங்க வீட்டுல உட்காந்து இருக்காதீங்க, வீட்டுல உட்காந்து இருக்கிறத விட வந்து போராட்டம் பண்ணுங்க, புரட்சி பண்ணுங்க, புண்ணாக்கு பண்ணுங்க அப்படின்றாரு. இவர் தூண்டி விட்டுட்டு சேஃபா போய் உட்காந்துருவாரு. vijay எப்படி அங்க ஜனங்க சாவ ஆரம்பிக்கும் போது செத்து செத்து விழுறாங்க, இவர் பாட்டுக்கு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு உடனடியாக 1.5 மணி நேரத்துல சென்னை போய் சேர்ந்தாரு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் சேஃபா போய் உட்காந்துருவாங்க. இவருடைய பேச்சை நம்பி, இவருடைய ட்வீட்டை நம்பி வந்து உட்கார்றாங்க பாருங்க, அவங்க தான் உண்மையிலே சஃபர் பண்ண போறவங்க.
இதுல வந்து சில ட்வீட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்குது. ஒரு சிலரெல்லாம் சிக்னல் கிடைச்சாச்சு எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சிக்னல் கொடுத்துருக்காரு ஆதவ் அர்ஜுனா? சிக்னல்னா வந்து தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணுங்க, ஜென்சி மாதிரி நேபாளில் பண்ண மாதிரி ஸ்ரீலங்காவில் பண்ண மாதிரி தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணி இந்திய இறையாண்மைக்கு ஒரு சவால் விடணும்னு சிக்னல் கொடுத்துருக்காரு அவரு. இந்த சிக்னலை எடுத்துன்னு எத்தனையோ பேர் வந்து வாட்ஸ்அப்லையும் டெலகிராம்லையும் அதை ஷேர் பண்ணிட்டு ஒரு ஆபத்தான மனநிலைமை போறாங்க. சோசியல் மீடியாவில் தவறான கருத்துக்களை பதிவிட்டதால் நிறைய கைதுகள் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்குது. சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இவர் செயல்பட்டிருக்கார் அப்படின்ட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீதும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, இந்த மாதிரியான ட்வீட்டுகளை சாதாரணமாக கடந்து போகாம தேசிய பாதுகாப்பு சட்டத்திலேயே அவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்றது தான் நாம் வலியுறுத்தக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. நம்ம வந்து ஒரு லா எக்ஸ்பர்ட் எல்லாம் கிடையாது, ஆனால் இந்த தேசத்திற்கு எதிரான கருத்தாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. வேற எந்த அர்த்தமும் நம்மளுக்கு புரியல. இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஆதவ் அர்ஜுனா இப்ப எல்லாரும் கைது பண்றாங்க, கைது நடவடிக்கை இருக்கு, சீரியஸான ஒரு விஷயமா போகுது அப்படின்னு அவர் பாட்டுக்கு அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. கேட்டா நான் சமூக வலைத்தளத்திலிருந்து அதை நான் டெலீட் பண்ணிட்டேன்னு சொல்லிடுவாரு. ஆனால் இதே தற்கொலை ரசிக கூட்டங்களின் நெஞ்சில அது பதிய வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு இன்ஃபுளுன்ஷியலான பொசிஷன்ல உட்கார்ந்துருக்காரு. அவருடைய ட்வீட் பல்லாயிரக்கணக்கான மக்களால் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ரசிக குஞ்சுகள், இந்த தற்கொலை தாவாய்க்காவினர் உடனடியாக அந்த குரூப்ஸ்ல வந்து வாட்ஸ்அப் குரூப்லயும் டெலிகிராம் குரூப்லயும் அங்கேயும் இங்கேயும் பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்க நாலாவது உலக போருக்கு தயாராகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தற்கொலை வந்து கமெண்ட் பண்ணியிருக்குது. இந்த மூன்றாம் உலக போர், மூன்றாம் உலக போரின் கடைசி குண்டு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு படம் வந்துச்சு. அதனால மூன்றாம் உலக போரே நடந்துருச்சுன்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க போல. நான்காம் உலக போருக்கு இவங்க தயாராகிட்டு இருக்காங்க. லிட்ரலா தெருவில் இறங்கி நேபாள் ஸ்ரீலங்கா மாதிரி நீங்க போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்திலும் நம்ம இப்படி செஞ்சிட்டோம், ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம இப்படி நம்மளால ஒரு நடந்துருச்சே, இந்த விஷயத்துக்கு ஒருவேளை நம்ம மீது ஒரு தப்பு இருக்குமோ, நம்ம வந்து ஒரு 0.1% காரணமாக இருந்தால் கூட அது எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு திங்கிங்கே இல்லாமல் என் தப்பே கிடையாது, முழுக்க முழுக்க இது பிளேம் கேம் தான், என்னுடைய எந்த தப்பும் கிடையாது, ஏற்கனவே எப்படி வந்து அரசு நம்மளுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கு இருக்கு இருக்குன்ற மாதிரி மக்கள் மனதில் கண்டினியூஸாக சொல்லி சொல்லி ஒரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கலனா கூட அது ஒரு பாதுகாப்பு காரணம் அப்படின்றத உணராம அரசு நம்மளை பழிவாங்க நினைக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்து முன்னெடுத்து எப்படி இன்னைக்கு 41 பேர் சாவறதுக்கு வந்து ஒரு மறைமுக காரணமா இந்த மாதிரியான கேவலமான செயல்பாடுகள் அமைந்ததோ, மீண்டும் அது போன்ற ஒரு பேரழிவை நோக்கி தன்னுடைய கட்சிக்காரர்களை கொண்டு செல்ல நினைக்கிறாரா ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற மாதிரி நமக்குள்ள பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் வந்து எழுகிறது. ஆனால் vijay தரப்பு மீண்டும் பிளேம் கேம்ஸ் மட்டும்தான் பண்ணுதே தவிர அவர்களிடமிருந்து ஒரு மன்னிப்பு இந்த சமயம் வரை வரவில்லை. vijay அவர்கள் ஒரு வீடியோ போட்டதாக வேற சொல்லியிருக்கிறாரு. அந்த வீடியோ பற்றி நம்ம டிஃப்ரெண்ட்டாக இன்னொரு வீடியோவில் வந்து டெஃபினட்டாக அதை பற்றி கிளியராகவே பேசுவோம். மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்து இந்திய தேசிய இறையாண்மைக்கு விடுக்கப்பட்ட சவாலாகத்தான் பார்க்க முடிகிறது. தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவரை கைது செய்து விசாரிக்க வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.